ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக மக்கள் அனைவரும் கைகோர்க்க உள்ளனர். செப்டம்பர் பத்தாம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாட்சம்பளம் கிடைத்தவுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராதாகிருஷ்ணன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் ஜனாதிபதி ரணிலுடன் இணைவர் என பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் தெரிவித்தார். பம்பலப்பட்டியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
දැන් වෙනකොටම ජනතාව තීරණය කරලා ඉවරයි වර්තමාන ජනාධිපතිතුමාට ඡන්දය දෙන්න.
நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய தலைவர் யார் என்பதை நாட்டு மக்கள் இனங்கண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின்னர் கடந்த இரண்டு வருடங்களில் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உழைத்தார். அடுத்த ஐந்தாண்டுகளில் அதை ஸ்திரப்படுத்தும் பணியை அவரால் மாத்திரமே செய்ய முடியும். எனவேதான் நாம் வெளிப்படையாகவும் சுதந்திரமாகவும் வெளியே வந்து அவரது வெற்றிக்கு முழு ஆதரவை வழங்குகின்றோம். நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டில் திருத்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக அனுரவும் சஜித்தும் குறிப்பிடுகின்றனர். அதனை எவ்வாறு செய்வார்கள் என்பதை தெளிவுபடுத்துமாறும் அவர்களை விவாதத்துக்கு அழைக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் விசித்திர கதைகளை கொண்டுள்ளது. அதில் நடைமுறை சாத்தியமான எந்த விடயங்கள் தொடர்பிலும் விளக்கம் அளிக்கப்படவில்லை. நாட்டு மக்களை மீண்டும் ஒருமுறை வரிசை யுகத்துக்கு உள்வாங்கும் வகையில் செயற்பட வேண்டாம் என கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை தற்போது ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரித்துள்ளார். செப்டம்பர் பத்தாம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளம் கிடைக்கப்பெறும். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலும் இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது மலையக மக்கள் முன்னணியின் ராதாகிருஷ்ணன் மற்றும் உதயகுமார் ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். செப்டம்பர் பத்தாம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கைகளில் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் கிடைத்தவுடன் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதற்காக வெளியேறுவார்கள் என்றார்.
ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙන්න එළියට එනවා කියන එක මං කියන්න ඕනේ.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.